Hi friends, Assalamu alaikum. Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்க இல்லையா, அதோட கண்டினியூட்டியாக தான். ஸோ இனி வரப்போகிற விளாக்ஸ் எல்லாமே வந்துட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஊர் சிதம்பரத்தில் இருக்க கஸ்தூரிபாய் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்திருக்கோம். ஒரு ஃபியூ இயர்ஸ் இருக்கும் இங்கே வந்து. ஸோ இங்கே வந்து ட்ரெஸ் கலெக்ஷன் வந்து அந்த அளவுக்கு முன்னாடிலாம் நல்லா இருக்காது. அதனால வந்து இங்கே வரதையே விட்டாச்சு. பாண்டிச்சேரி அந்த மாதிரி போகும்போது எடுத்துக்கிறது. ஸோ அதோட வந்து சரி ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, இனி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கலெக்ஷன்லாம் நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டதுனால சரி பார்ப்போம் அப்படின்ட்டு இங்கே வந்தேன். அண்ட் வந்து எனக்கு வந்து பர்த்டேக்கு வந்து ஒரு ட்ரெஸ் எடுக்கணும். அப்புறம் கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா எடுக்கலாம், ஹபி வரும்போது வேர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நியூவாக ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸோ இங்கே வந்து வந்திருந்தோம். பார்க்க கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு, மேக்ஸிலாம் இருந்துச்சு. பட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு லுக்கில் இல்லை. பட் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்து வளர்ந்த கடை இல்லையா, ஸோ அதனால இந்த கடையை விட்டு கொடுக்கவும் முடியல. ஓகே, இங்கே வந்ததுக்கு ட்ரெஸ் எடுப்போம், பிடிச்சிருந்தா எடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தான் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னோடய மைண்டில் வந்து ஒரு சில கலர்ஸ்லாம் வச்சுருந்தேன். இந்த கலரில் வந்து பர்த்டேக்கு ட்ரெஸ் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரி தேடிட்டு இருந்தேன். ஆனால் வந்து இந்த ட்ரெஸ்ஸோட மெட்டீரியலும் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து கலரும் நல்லா இருந்துச்சு. ஆனால் ஷால் வந்து பியூர் ஒயிட்டாக இருந்துச்சா, அது வந்து நம்மளுக்கெலாம் அந்தளவுக்கு எடுக்கிற மாதிரி தெரியல. ஸோ நம்ம ஸ்கின் டோனுக்கு கொஞ்சம் நம்மளை பிரைட்டாக காட்டுற மாதிரி உள்ள கலர் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அப்புறம் அதை வச்சுட்டேன். ஸோ இந்த மெட்டீரியல்ஸ் எடுத்து கொடுத்து ஷூட் மாதிரி தேய்ப்போம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, இது வந்து என்னடா மெட்டீரியலே இந்த ரேட்டில் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இது வந்து 4000 ரேஞ்சு வந்துச்சு இது. சரி இங்கே இரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என் கையில் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த பிங்க் கலர் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசையில் தான் வந்திருந்தேன். பிங்க் அண்ட் ஒயிட் ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. இருந்தாலுமே கன்ஃபியூஸாக அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். பட் ஃபைனலி வந்துட்டு இதான் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி இதே சூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நானும் எங்கள் அண்ணன் ஒய்ஃபும் தான் வந்திருந்தோம். ரெண்டு பேரும் சேர்ந்து சூஸ் பண்ணோம். இதுவுமே வந்துட்டு ஒரு 2500 ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்துச்சு இது. சரி ஓகே, இதை முடிக்கிறதுக்கு நமக்கு இதை ஸ்டிச் பண்ணி முடிக்கிறதுக்கு கரெக்டாக 3000 வந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இந்த பார்டரில் வந்து இந்த ஷாலில் கொடுத்துருக்க அந்த பட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அது நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி எனக்கு பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறது சொல்லுங்கள். பியூர் காட்டனாக இருந்ததுனால சரி ஓகே இதை சூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். இதில் டிசைன்லாம் வந்துட்டு நல்லா அந்த ஒயிட் கலரில் கொடுத்துருந்தது நல்லா இருந்துச்சு. Full and full pure cotton. இதை எடுத்துகிட்டு அந்த பக்கம் திரும்ப அங்கே வந்து மேக்ஸி நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ என்னடா இது புது குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் மச்சியும் திரும்பியும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மேக்ஸி வந்து நல்லா இருந்துச்சு, நல்லா ஃப்ளோரலில். ஸோ இதில் வந்துட்டு எனக்கு வந்து சைஸ் வந்து இந்த பிளாக் கலரில் கிடைக்கல, அண்ட் மெரூன் கலரில் கிடச்சிச்சு. சரி ட்ரையல் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிளாக் கலரில் கேட்டேன். ஸோ இதில் வந்துட்டு என்னோடய சைஸ் வந்து இல்லை, மெரூனில் இருந்துச்சு. சரி ஓகே மெரூன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, மெரூனுமே நல்லாயிருக்கும் இல்லையா, மெரூன் எனக்கு பிடிச்ச கலர் தான். ஸோ இதெல்லாமே hubby வராங்க, சரி அவங்க வந்தப்போ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாமே எடுத்தேன். சரின்னு சொல்லிட்டு அந்த மெரூன் கலர் எடுத்துகிட்டு போயிட்டு வேர் பண்ணி பார்த்தோம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ஃபிட்டிங் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. சைடு கேப்பில் இந்த ட்ரெஸ் எனக்கு ரொம்பவே பிடிச்சி போய் அதையும் எடுத்துகிட்டு அங்கேயே ஒரு ஐஸ்கிரீமும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து வெளில வந்துட்டோம். நம்ம வெளில போனாலே இந்த குட்டீஸுங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா, வீட்டுக்கு வரும்போது எங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்துருங்க, எங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரே சத்தம். சரி வரும்போது பானிபூரி, இந்த மசால் பூரி இருக்கு இல்லையா, இது வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு சரி ஏதாவது ஒரு படத்தை போடுங்க பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி போட்டு பார்த்த படம் தான் இந்த ஜெயம் ரவியோட ஒரு படம். ஸோ இந்த படம் வந்துட்டு இது படமா இல்லை சீரியலா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதை பார்த்து முடிச்சுட்டு இது நெக்ஸ்ட் டே ஈவினிங் போல இருந்து எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டே வந்து சகில் சகியம் எல்லாமே ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இப்போலாம் சகில் குட்டி போயிட்டு ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது அவர் ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்டாரு அப்படின்னா அதுலேயும் எனக்கும் ஒன்று வாங்கிட்டு வர்றது. ஸோ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம பசங்க நம்மளை ஞாபகம் வச்சுட்டு ஸ்கூல்லேருந்து குட்டியாக ஒரு சாக்லேட் வாங்கிட்டு வந்தால் கூட அதை சாப்பிடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதை சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே வந்து கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகிட்டு அப்படியே நல்லா வந்து மழை வர மாதிரி இருட்டிட்டு இருந்துச்சு. காற்றெல்லாம் அடிச்சிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. நினச்ச போலேயே வந்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா மழை வந்துருச்சு. ஸோ நம்ம வந்துட்டு எப்போ மழை வருதோ அப்போ தான் கொடையை எடுத்துக்கிட்டு போய் அந்த மழையில் நிற்கணும்னு ஆசை வரும். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்திங்கன்னா கொடை வந்து எடுத்துக்கிட்டு போய் கொஞ்சம் நேரம் அந்த மழையில் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு நின்னேன். நம்ம நேரமோ என்னமோ நம்ம நிற்கும் போது தான் அந்த மழை வந்துட்டு அப்படியே ஸ்டாப் ஆகுங்கிற மாதிரி மழையே அப்படியே நின்றுச்சு. இருந்தாலும் எங்கள் வீட்டில் இருந்து அந்த தண்ணி ஊற்றோம் இல்லையா, அந்த தண்ணியில் வந்துட்டு அழகாக கொடையை காட்டிட்டு அப்படியே நின்றுட்டு இருந்தேன். ஸோ அதுதான் வந்துட்டு ரெயின் மாதிரி ஒரு சவுண்டும் அந்த தூரெல்லாம் தூறுற மாதிரி இருந்துச்சு. அந்த ஃபீலை கொஞ்சம் நேரம் அப்படியே என்ஜாய் பண்ணிவிட்டு, ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இப்போது நான் சின்ன பிள்ளை மாதிரி இதெல்லாம் ரசிப்பேன், எனக்கு இதெல்லாம் பிடிக்கும், யாருக்காகவும் எதுக்காகவும் நான் இதை விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்கன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்துட்டு அப்படி தான், எனக்கு பிடிச்சதை பண்ணுவேன், எனக்கு பிடிச்சதை மற்றவங்களையும் பண்ண வச்சு நான் ரசிப்பேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான் நான். ஸோ அண்ட் வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து உங்கள் வாய்ஸ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அது எனக்கே நல்லா தெரிஞ்சிச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் தொண்டை வந்து நார்மலாக ஆகிட்டுருக்கு. ரொம்ப சளியெல்லாம் பிடிச்சி நல்லா பிடிச்சி போயிடுச்சு. வாய்ஸே வந்து ஏதோ ஒரு கீச்சு குரல் மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ ஃபைனலி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா இருக்குது. ஸோ இப்போ எப்படி இருக்குது வாய்ஸுன்ட்டு சொல்லுங்கள். அண்ட் இது வந்து இன்றைக்குமே வந்து சிக்கன் ஆனம் தான் வச்சுருக்கேன். லாஸ்ட் வீடியோலையும் சிக்கன் ஆனம் தான் காட்டியிருந்தேன். ஸோ இது வந்து இன்னொரு நாள் வச்சது. அதாவது இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, இன்றைக்கி டைம் வந்து ஸ்கூலும் இல்லை. எங்கள் அண்ணன் வீட்டிலேருந்து மந்தி ரைஸ் அண்ட் வந்து சிக்கன் அல்ஃபாகம் இருக்கு இல்லையா, ஸோ அதுவுமே பண்ணிவிட்டு சூப்பராக வந்து அதுவும் ஒரு பிளேட்டில் வந்துட்டு, ஸோ இது ரெண்டையுமே சேர்த்து வச்சு சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி பிரியாணி அண்ட் மந்தி எல்லாமே வந்துருச்சு அப்படின்னாக்கா அன்றைக்கிங்க நம்ம வீட்டில் என்னென்ன செஞ்சுருக்கோமோ எல்லாமே அப்படியே லெஃப்ட் ஓவராக மீந்து போயிடும். ஸோ அப்படி தான் இன்றைக்கி சாப்பாடெல்லாம் மீந்து போய் இருக்குது. எங்கள் அண்ணன் பையனுக்கு வந்து இன்றைக்கி பர்த்டே அப்படிங்கிறனால தான் மந்தி ரைஸ் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆகிட்டு இங்கே வந்துட்டு சின்னதாக குட்டியாக ஒரு கேக் கட்டிங் அவனோட ஹாப்பிக்காக. ஸோ அதை பார்க்க வந்தாச்சு. கேக் கட்டிங் அதெல்லாம் பிடிக்காது, பர்த்டே நான் இதெல்லாம் செலிப்ரேட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறவங்க இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து சின்ன பிள்ளைங்களோட அந்த ஒரு சந்தோஷத்துக்காக வந்துட்டு ஜஸ்ட் ஒரு கேக் நம்ம ஃபேமிலிக்குள்ளே அவங்களோட ஹாப்பினஸ்க்காக, அவ்வளோதான். ஸோ இதை வந்துட்டு அப்படி இப்படி கமெண்ட் பண்ணணும் அப்படின்ட்டு எதுவும் கிடையாது. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா இந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மந்தோட ஒரு பியூட்டி என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸோ எங்கள் ஃபேமிலியில் 1ஆம் தேதி எங்கள் அண்ணன் பையனோட பர்த்டே இன்றைக்கி. ஸோ அடுத்து வந்து 3ஆம் தேதி எங்கள் பாப்பாவோட பர்த்டே. அதுவுமே இந்த விலாக்லேயே நான் கண்டினியூ பண்ணுறேன். ஏன்னா இது ஒன் வீக் என்னென்ன நடந்துச்சு, நான் என்னென்ன எடுத்து வச்சுருந்தேனோ அதுதான் அப்படியே விலாகாக உங்களுக்கு வந்துட்டு காமிச்சிருக்கேன். அண்ட் வந்து இந்த மந்த்லேயே 7 வந்து என்னோடய பர்த்டே. அண்ட் 4ஆம் தேதி என் செல்ல மச்சியோட பர்த்டே. அந்த மாதிரி நிறைய நிறையா எனக்கு பிடிச்ச அந்த பர்த்டே, அந்த மந்த் பிறந்த விஷயம் அப்படின்னாலே ஸோ எல்லோரும் பிறந்தது அந்த ஞாபகங்கள்லாம் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு மாதமாக தெரியும் இந்த மாதம், டிசம்பர் மாதம். டிசம்பரில் எடுத்த வீடியோவை இப்போ போட்டு எங்களை கொல்றியாடி அப்படின்னு நீங்கள் கேட்குறது என் காதில் விழுது, வேறு வழி இல்லை. ஒன் மந்த் ஃபுல்லாகவே வந்து பிரேக் எடுத்துட்டதுனால அப்படியே வந்து வீடியோஸ் எல்லாமே தங்கியிருக்கு. ஸோ எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக இதுக்கு அடுத்து ஹபி வர வீடியோஸ் அந்த மாதிரி அப்லோட் பண்ணிடுறேன். அண்ட் உங்களில் யாரெல்லாம் வந்து இந்த டிசம்பர் மந்தில் பிறந்தீங்க, இல்லை உங்கள் பிள்ளைங்க பிறந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். ஸோ வந்துட்டு எல்லோரும் கேக்கு ஊட்டிக்கிட்டாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு சின்ன ஹாப்பினஸ் அந்த பிள்ளைக்கு, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. நானுமே வந்து அந்த சாக்கில் வந்துட்டு ஒரு பீஸ் வந்துட்டு அப்படியே உள்ளே போட்டுகிட்டே இருக்கேன்.
சின்ன பிள்ளையில எவ்வளோத்துக்கு எவ்வளோ நம்ம வந்து கேக்கு விரும்பி சாப்பிட்டோமோ அவ்வளோத்துக்கு இப்போல்லாம் வந்து ஒரு பீஸ் சாப்பிட்டாலே திகட்ட ஆரம்பிச்சிடுது. கேக்கு வெட்டி முடிச்சுட்டு கொஞ்சம் டீயெல்லாம் குடித்ததுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதோட வந்துட்டு குட்டீஸ் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கொஞ்சம் தாயெல்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க. சின்ன வயசில் நாங்கள் விளையாடின கேம் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதெல்லாம் ஒரு சிலதெல்லாம் இப்போ குட்டீஸ் வந்து லைக் பண்ணி விளையாடுறாங்க. அதில் ஒன்று தான் வந்து தாயம். ஒன்ஸ் அப்பான் எ டைம் இதெல்லாம் நான் எப்படி விளையாடுவேன் தெரியுமா அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தோம் அப்படின்னாக்கா அப்படி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு விடாமல் வெட்டி கிட்டி விளையாடி முதல்ல குடி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பழம் பறிக்கணும் அப்படின்ட்டு விளையாடின காலம்லாம் ஞாபகம் வருது இப்போ பிள்ளைங்க விளையாடுறத பார்க்கும்போது. ஸோ அதுக்கப்புறம் ஹப்பி வந்து ஃபாரின்லேருந்து வராங்க அப்படின்னாலே ஊரில் இருக்கிற இந்த பொண்டாட்டிகள் வந்து, அதாவது ஒய்ஃப் வந்து வாங்கி வைக்கிற ஒரு விஷயம்னு பார்த்தா அது வந்து கைலி. அதை வாங்கி வைக்கிறதோடு இல்லாமல் அதை ஒரு 2-3 நேரம் வந்துட்டு வாஷ் பண்ணி நல்லா அதை சாஃப்டாக துவைச்சி மடித்து வச்சோன்னா தான் நம்ம வந்து ஒரு நல்ல குடும்ப ஸ்திரீ அப்படிங்கிற மாதிரி. அதை சும்மா சொன்னேன், வேறு ஒன்றும் இல்லை, ஃபன்னுக்கு தான் சொன்னேன். ஸோ கைலி எல்லாமே வந்துட்டு வாங்கி வைப்போம் இல்லையா? ஸோ அதுதான் வந்து வாங்கிறதுக்காக நான் வந்து கஸ்தூரிபாய்க்கு தான் வந்திருந்தேன். சரி ஒரு 2 கைலி வாங்கி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். அந்த ஹஸ்பண்ட் வராங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்யறது, அவங்க எப்படி அங்கே பார்த்து பார்த்து அந்த திங்ஸை வாங்கணும் இந்த திங்ஸை வாங்கணுன்ட்டு வாங்கி வைப்பாங்க. அந்த மாதிரி அதோட வந்துட்டு ஒரு சம்சான் வந்து ரோஸ் மில்க் குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அன்றைக்கி வந்து 3ஆம் தேதி பாப்பாவுக்கும் வந்து பர்த்டே. சரி அது கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் போல் எல்லோரும் சேர்ந்து கிளம்பி போயாச்சு. சகில் குட்டி அவளுக்காக அவளுக்கு பிடிச்ச மாதிரி உள்ள கிஃப்ட் வந்து, அதாவது என்னோடய திங்ஸ் வந்து நான் வந்து கிராஃப்டராக இருக்கும்போது வச்சுருந்த திங்ஸ்லேருந்து எது எதெல்லாம் அவளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அதெல்லாம் அழகாக க்யூட்டாக ஒரு பேக் பண்ணி அவளுக்கு கொண்டு வந்து அதை வந்து கிஃப்டாக வந்து கொடுத்தான். அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் தான் யூஸ் பண்ணுறது இல்லை. ஸோ அவள் வந்துட்டு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கிராஃப்ட் பண்ணுறதுல. ஸோ என்ன மாதிரியே தான் அவள். அதனால் வந்துட்டு அவளுக்கு வந்து அழகாக பேக் பண்ணி சூப்பராக எடுத்து வந்திருந்தான். நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பிள்ளைய வந்து கிளப்பி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து கொஞ்சம் அந்த ஐலைனர் அதெல்லாம் வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன். நமக்கு பொண்ணு இல்லைனாலும் நம்ம அண்ணன் பொண்ணுக்கு செஞ்சு அழகு பார்க்குறதும் ஒரு சந்தோஷம்தான். அப்படி தான் பார்த்திங்கன்னா அவள் எல்லாமே கிளம்பிட்டா. நான் ஐலைனர் போட்டு லிப்ஸ்டிக் மட்டும் நான் வந்து போட்டு விட்டுட்டு இருந்தேன் லைட்டாக. அதோடு எங்கள் ஃபேமிலி வந்து ஹாலில் வந்து அசம்பிள் ஆயாச்சு. அண்ட் வந்து அவளோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து 2 குட்டீஸ் வந்திருந்தாங்க. இன்றைக்கி நானும் எங்கள் மச்சியும் வந்துட்டு ஒரே கலர் ட்ரெஸ் வந்து வேர் பண்ணியிருந்தோம். ஸோ 2 பேருமே வந்துட்டு ட்ரெஸ் எடுக்கும்போது பேசிக்குவோம், நான் இதை எடுத்திருக்கேன் நல்லாயிருக்கு நீ எடுன்னு நான் சொன்னால் மச்சி எடுத்துருவாங்க.
மச்சி நல்லா இருக்குது இந்த ட்ரெஸ் நான் எடுத்திருக்கேன், நீயும் எடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க அப்படின்னா நானும் எடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சேர்ந்து எடுத்துருவோம். இது வந்து ஃபேமிலியில் உள்ள ஒரு பழக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்கள் வீட்லேயும் இதே மாதிரி பழக்கம்லாம் இருக்கான்னு சொல்லுங்கள். ஒரு 27ஆம் கிழமை பெருநா அப்படின்னாக்கா சேர்ந்தே வந்து ட்ரெஸ் எடுக்கிறது, ஒரே மாதிரி வெவ்வேறு கலர்ஸில் இல்லை ஒரே மாதிரி டிசைனில், ஸோ இந்த மாதிரிலாம் எடுப்போம். ஜுவல்ஸு கூடமே சின்ன சின்ன ஜுவல்ஸ் எல்லாமே சேர்ந்து எடுத்தோம் அப்படின்னாக்கா ஒரே மாதிரி டிசைனில் கூட எடுப்போம். ஸோ அது ஒரு நல்ல ஹேபிட் தான். ஏன்னா ஃபேமிலிக்குள்ளே ஒரே மாதிரி எடுத்துக்கிறது பார்க்கவும் நல்லாயிருக்கும் ஒரு யூனிஃபார்மாக சில நேரத்தில் வேர் பண்ணும்போது. ஸோ இன்றைக்கி தான் அப்படி தான் வேர் பண்ணியிருந்தோம். அண்ட் வந்து ஈவினிங் டிஃபனுக்கு வந்துட்டு மச்சி வந்து கேசடி வந்து சேமியா கேசடியும் அண்ட் வந்து வடையும், வடை வந்து மச்சி அடிச்சிக்கிறதுக்கு ஆளே இல்லை அப்படின்ட்டு தான் சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக பண்ணுவாங்க. சும்மா ஐஸ் எல்லாம் வைக்கல, நிஜமாலுமே நல்லா பண்ணுவாங்க. நானே வந்துட்டு மச்சிட்டு தான் வந்து இப்போ வடைலாம் எப்படி ரவுண்டாக, எனக்கு ரவுண்டாகவே வராது, கோணைக்கா மோனைக்கான்னு போட்டுருவேன் எண்ணெய்க்குள்ளார. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இப்போ எப்படி ரவுண்டாக போடுறது அப்படின்லாம் வந்து ட்ரைனிங் எடுத்திருக்கேன். ஸோ எப்படி இந்த வடை மாவு வந்து ரெடி பண்ணுறாங்க, ஸோ என்ன மாதிரி அதில் இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்குறாங்க எல்லாத்தையுமே வந்து கேட்டு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் வந்து இதே மாதிரி அழகாக ரவுண்ட் ரவுண்டாக உருண்டை உருண்டையாக இருக்கிற வடையாக செஞ்சு நான் வந்து வீடியோ போடுறேன். நான் வந்து மெதுவடை நல்லா செய்வேன். பட் வந்துட்டு அந்த ஷேப் தான் வந்து எனக்கு வராது. ஸோ அந்த ஷேப் வர வைக்கிறது எப்படி அப்படிங்கிறது எல்லாமே இப்போ வந்து நல்லாவே ஒரு 2-3 டைமாக வந்து ட்ரைனிங் எடுத்துட்டேன். ஸோ மச்சிக்கிட்டே வந்து ட்ரைனிங் எடுத்துட்டேன். ஸோ இன்றைக்கி கூடமே வந்து நான் போட்டு பார்த்தேன் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வந்து பேட்டர் வந்து அவங்க வந்து கிரைண்டரில் அரைக்கிறதுனால ஸோ அந்த அளவுக்கு வருதோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருக்குது. நம்மளாம் வந்து மிக்சியில் அரைக்கிற ஆட்கள். ஸோ பார்ப்போம் இன்ஷால்லா ஃப்யூச்சரில் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஈவினிங்க்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னாக்கா இந்த சேமியா கேசரி வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரவா கேசரி அந்தளவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் இந்த சேமியா கேசரி ரொம்ப பிடிக்கும். ஸோ வடை வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய வெங்காயம், இஞ்சி எல்லாமே போட்டு, பச்சை மிளகா, கொத்தமல்லி தழை எல்லாம் போட்டு சூப்பராக வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. ஸோ வடையும் ரெடி ஆகிட்டே இருக்குது. எனக்கு வந்து இந்த குட்டி குட்டி வேலை தான் இருந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த பிளேட்டெல்லாம் அரேஞ்ச் பண்ணி வந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு, ஸோ எல்லாரையும் சாப்பிட வைக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ எப்படி வந்துட்டு வடையை எடுத்து போடணும் அப்படிங்கிறத வந்து மச்சி வந்து சொல்லிக்கிட்டே வந்து போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நானும் வந்து லெசன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ கையில் எடுத்துட்டு தண்ணி தொட்டுக்கிட்டு கையில் எடுத்துட்டு நல்லா இப்படி உருட்டிட்டு நடுவில் வந்து சின்னதாக ஒரு ஹோல் போட்டு அழகாக வந்து அந்த எண்ணெயில் வந்து போட்டுடுறாங்க. ஸோ அதை பார்த்துட்டு ஸோ நானும் வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ட்ரை பண்ணேன். எப்படி வந்துச்சு அப்படின்ட்டு பார்ப்போம்.
ஸோ நல்லா தான் ஃப்ரெண்ட்ஸ் வருது. இது வரைக்கும் நான் தான் பயந்து பயந்துட்டு கோண கோணையாக போட்டிருக்கேனோ என்னவோ தெரியல. ஸோ இதை கூட ட்ரை பண்ணுவோம். இனி வந்து கிரைண்டரில் மாவை அரைச்சி வடை சுட்டு பார்க்கணும் அப்படின்ட்டு இருக்கேன். எண்ணெயும் குடிக்கல. இந்த வடை ரொம்ப நல்லா இருந்துச்சு. சரி, வடை புராணம் ரொம்ப நேரமாக போயிட்டுருக்கு, உங்களை போர் அடிக்காமல் நம்ம அப்படியே சேஞ்ச் பண்ணுவோம் டாப்பிக்கை. ஸோ எல்லாத்துக்கும் வந்துட்டு வடை எல்லாம் கொடுத்து சாப்பிட வச்சாச்சு. அதுக்கப்புறம் கேக் கட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பர்த்டே இந்த மாதிரி டேஸ்லாம் வந்துட்டு நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒன்றா ஒரு இடத்துல வந்து அசம்பிள் ஆகிறதுக்கு ஒரு அழகான ஒரு நாட்களாக தான் வந்து நான் நினைக்கிறேன். ஸோ டக்குன்னு எல்லோரும் வாங்க அப்படின்னா வர முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு காரணம் வச்சுட்டு எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக ஒரு பேசி சிரித்து ஹாப்பியாக ஒரு சந்தோஷமாக இருக்கலாம் இல்லையா? ஸோ அப்படி தான் இன்றைக்கி நாள் வந்து போயிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி ஈவினிங் பொழுது எனக்கு வந்து இருக்கிறதுலே இந்த கேசரி ஃபுல்லாக எனக்கு கொடுத்தா கூட சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன் போல இருக்குது. அப்படி போகும்போது ஒரு வாய், இப்படி போகும்போது ஒரு வாயின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன். அப்புறம் நான் வாங்கியிருந்த இந்த ட்ரெஸ்ஸோட லிங்க் எல்லாமே வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ லிங்க் வந்து இது அப்படியே நீங்கள் வந்து ஃபோட்டோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டில் போட்டிங்க அப்படின்னாலே வந்துடும். இந்த ட்ரெஸ் வந்து நான் வந்து அமேசான்லேருந்து தான் வாங்கியிருந்தேன். நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வந்துட்டு நீங்கள் அந்த ஃபோட்டோ ஆப்ஷன் இருக்கு இல்லையா, அதில் போட்டிங்க அப்படின்னாலுமே இந்த ட்ரெஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். ஸோ நல்லாயிருக்கு. ரேட் வந்து ரொம்ப அஃபோர்டபுளான ரேட்டு தான். ஒரு 700க்குள்ளே தான் வந்து எடுத்திருந்தேன். நல்ல காட்டன் நல்லா இருந்துச்சு. அண்ட் வந்து பாப்பாவுக்கு வந்து ரெட் வெல்வெட் கேக்கு தான் வந்துட்டு ஆர்டர் பண்ணி அவங்க அண்ணன் தான் வந்து வாங்கிட்டு வந்தது தான். ஸோ வந்துட்டு சூப்பராக ஹாப்பி பர்த்டே சாங்கெல்லாம் போட்டுட்டு ஸோ எங்கள் வீட்டு பிரின்சஸ் வந்து அழகாக வந்து கேக் கட் பண்ணிட்டாங்க. பர்த்டே கொண்டாடின ரெண்டு செல்ல குட்டிகளையும் விஷ் பண்ண மனசு இருக்கிறவங்க நிறைய விஷ் பண்ணுங்கள். ஸோ எங்கள் வீட்டு பிரின்ஸாக இருக்கட்டும் இல்லை பிரின்சஸாக இருக்கட்டும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து உங்களோட விஷஸ் வந்து கொடுங்க. விஷ் பண்ண மனசு இல்லை அப்படின்னா விட்டுருங்க. அண்ட் வந்து எந்த நெகட்டிவான பேட் கமெண்ட்ஸும் கமெண்ட்ஸில் வந்து கொடுக்காதீங்க. ஸோ அவ்வளோதான் கேட்டுக்கிறேன். ஸோ கேக் கட்டிங் முடிஞ்சிடுச்சு. எல்லாம் வந்து அழகாக வந்து அவளுக்கு கேக்கெல்லாம் ஊட்டி விட்டாச்சு. எல்லோரும் கேக்கு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. ஸோ குட்டி பசங்களாம் அவங்க வாங்கிட்டு வந்திருந்த குட்டி குட்டி கிஃப்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதோட அடுத்த பர்த்டே வந்துட்டு எனக்கு தான் வரும். ஸோ எங்கள் வீட்டில் இவ்வளோ பெருசாக வளர்ந்த பிள்ளைக்கு பர்த்டேவா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்கள் அம்மா வந்து இன்னுமே நீ என்னை சின்ன பிள்ளை தாண்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த வருஷம் என்னோடய பர்த்டே வந்து ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. எதனால் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இனி வரப்போகிற விலாகில் வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்பவே நான் எக்ஸ்பெக்ட் பண்ண விஷயங்கள் எல்லாமே இந்த வருஷம் என்னோடய பர்த்டேயில் வந்து நடந்துச்சு. ரொம்பவே ஒரு ஹாப்பியான ஒரு டேஸ் அப்படின்னு சொல்லலாம். ஹாப்பியான ஒரு மூமெண்ட் அதெல்லாமே என்னோடய இந்த பர்த்டேயில் வந்து எனக்கு கிடச்சிச்சு அப்படின்ட்டு சொல்லலாம். அது எல்லாத்தையும் கண்டிப்பாக நான் வந்து விலாகாக இதுக்கு அடுத்து வர விலாகில் வந்து ஷேர் பண்ணுவேன். ஆனால் இவ்வளோ டிலே பண்ணாமல் நான் வந்து ஒரு 2 டேஸ்லேயே வந்து அந்த விலாகையும் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி நிறைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹாப்பியான விலாக்ஸ் எல்லாமே நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க நீங்கள் பண்ண வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஸோ அடுத்த விலாக் வந்து இவ்வளோ டிலே பண்ண மாட்டேன், சீக்கிரமே அப்லோட் பண்ணிடுறேன். அந்த விலாகில் உங்கள் அண்ணா, அதாவது என்னோடய ஹபியை நீங்கள் பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இன்னும் வரப்போகிற விலாக்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.